ஆடி வெள்ளியை முன்னிட்டு அருள்மிகு துரோபதி அம்மன் மாரியம்மன்திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்த இடையக்குறிச்சி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் மாரியம்மன்திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா நடைபெற்றது. இந்த கோவிலில் திரௌபதி மாரியம்மன், விநாயகர், முருகன் ஆகிய தெய்வங்கள் உள்ளன. இங்கு ஆண்டுதோறும் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பால்குடம் திருவிழா நடப்பது வழக்கம். நடப்பாண்டில் திரௌபதி அம்மன் மாரியம்மன் முன்பதாகவே காப்பு கட்டி கடும் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். முன்னதாகவே திரௌபதி அம்மன் மாரியம்மன் பன்னீர் சந்தனம், தேன் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது. பின்னர் செவ்வாடை அணிந்த பக்தர்கள் செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து அக்னி சட்டி பால்குடம் மற்றும் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
வாங்கிட்டு போறேன்.